பேரா மாநில தமிழ் பள்ளிகளுக்கிடையிலான கால்பந்து போட்டியில் ஆண்கள் பிரிவில் பெங்கலான் பாரு தமிழ் பள்ளி, பெண்கள் பிரிவில் பெருவாஸ் தமிழ் பள்ளி வாகை சூடியது. பேராக் இந்தியர் கால்பந்து சங்கம் ஏற்பாட்டில் 16 ஆண்டாக நடத்தப்பட்ட இப்போட்டியில் மொத்தம் 51 குழுக்களில் ஆண்கள் பிரிவில் 32 குழுக்களும் பெண்கள் பிரிவில் 19 குழுக்களும் பங்கெடுத்துக் கொண்டன. கால்பந்து விளையாட்டுப் போட்டியில் ஆண்கள் பிரிவில் இரண்டாவது இடத்தை தலோக் இந்தான் துன் சம்பந்தம் தமிழ் பள்ளி, மூன்றாவது இடத்தை புண்டூர் தமிழ் பள்ளி, நான்காவது இடத்தை பாரதி தமிழ் பள்ளி வெற்றி பெற்றது. பெண்கள் பிரிவில் இரண்டாவது இடத்தில் வால்புருக் தமிழ் பள்ளி, மூன்றாவது இடத்தில் அயர்தவார் தமிழ் பள்ளி, நான்காவது இடத்தை கோத்தாபாரு தமிழ் பள்ளி பிடித்தது. இப்போட்டியை மாநில சுகாதாரம், மனிதவளம், ஒற்றுமை, இந்திய சமூக நலத்துறை அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் ஆ. சிவனேசன் தொடக்கி வைத்து பேசிய அவர், தமிழ் பள்ளி மற்றும் அதில் பயிலும் மாணவர்களின் வளர்ச்சிக்கு மாநில அரசு தேவையான உதவிகளை செய்து தரும் என்று குறிப்பிட்டார். அந்த வகையில் பேராக் இந்தியர் கால்பந்து சங்கம் நடத்திய இப்போட்டிக்கான மொத்த செலவுகளையும் மாநில அரசாங்கம் வழங்கும் என்று அவர் தெரிவித்தார். பேரா மாநிலத்தில் 134 தமிழ் பள்ளிகள் செயல்பட்டு வருகிறது. அதில் இந்த ஆண்டு அதிகமான பள்ளிகள் பங்கேற்றுள்ளது மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் மேலும் அதிகமான பள்ளிகள் பங்கேற்க வேண்டும். அடுத்தடுத்த ஆண்டுக்கும் அதன் செலவுகளை மாநில அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள தயாராக உள்ளது என்றார் அவர். இந்த கால்பந்து போட்டியில் பங்கெடுத்த 760 மாணவர்கள் திறனை பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக உள்ளது. கல்வியில் திறனை வெளிப்படுத்தும் மாணவர்கள் விளையாட்டுத் துறையிலும் சிறந்து விளங்க அரசாங்கம் ஊக்குவிக்கும் என்று அவர் கூறினார். இப்போட்டி சிறப்புடன் நடைபெற பேராதரவு வழங்கிய பேரா மந்திரி பெசார் டத்தோஸ்ரீ சரானி முகமதிற்கும் சிவனேசனுக்கும் மாநில இந்திய கால்பந்து சங்க தலைவர் டத்தோ அமாலுடீன் இஸ்மாயில் நன்றியை தெரிவித்துக் கொண்டார். மாநில அளவில் தமிழ் பள்ளிகளுக்கு இடையிலான கால்பந்து போட்டி சிறப்புடன் நடைபெற பெற்றோர்கள், பொதுமக்கள், ஆசிரியர்கள் மற்றும் கால்பந்து ரசிகர்களின் ஆதரவு தொடர்ந்து வழங்க வேண்டும் என்று அவர் மேலும் வலியுறுத்தினார்.
16வது கால்பந்து போட்டி, தமிழ் பள்ளி மாணவர்களிடையே கால்பந்து போட்டி நடைபெறுது. இதை வந்து முழுமையாக எடுத்து நடத்துவங்க வந்துட்டு Persatuan Bola Sepak India Perak, அதாவது டத்தோ அமலுடீன் பின் முகமது இஸ்மாயில் தலைமையில் நடத்துகிறாங்க. வருடா வருடம் இவங்க நடத்திட்டு வராங்க. ஆனால் 14 வருடம் வந்துட்டு இவங்க சிரமப்பட்டு நடத்துனாங்க. இவங்களுக்கு வந்து அப்போ வந்து அரசாங்கத்தின் ஆதரவு அவ்வளோ கிடைக்கல. கடந்த தேர்தலுக்கு பிறகு நான் வந்த உடனே கடந்த ஆண்டு முதல் முறையாக ஒரு நிதி ஒன்று ஒதுக்கீடு பண்ணோம். இந்த ஆண்டு வந்துட்டு 30 RM RM 38,000 ringgit இந்த வருடம் ஒதுக்கீடு பண்ணியிருக்கோம். என்னுடன் இங்கே முக்கியமானவர்கள் இருக்கிறாங்க. அதாவது குறிப்பாக சொல்ல போனால் தோழர் அன்பா, அதாவது மீஃபா பிரசிடென்ட், அப்புறம் வந்து அண்ணன் கருத்துவை சொல்ல வேண்டியதில்லை, அவர் யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அவரை தெரியாட்டி நம்ம இந்த போட்டியில் பந்து விளையாட்டு இல்லைன்னு தான் சொல்லணும். இந்தியர்கிட்ட அவர் வந்திருக்காரு. மித்த இந்த இதுக்கு வந்துட்டு தமிழ் பள்ளி ஆதரவு கொடுத்துருக்காங்க. இருப்பினும் வந்துட்டு நம்ம பேராக்கில் வந்து நான் எப்போதும் சொல்வது போல் உலகிலேயே அதிகமான இரண்டாவது நிலையில் இருக்கிறோம் மாநிலம், தமிழ் பள்ளி கொண்ட நம் மாநிலம்னா அது பேராக் மாநிலம். 134 தமிழ் பள்ளிகள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி பங்கெடுத்தது வந்து 51 தமிழ் பள்ளிகள் தான். அப்புறம் ஏறக்குறைய ஒரு 40-42% தமிழ் பள்ளிகள் தான் இந்த போட்டி நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்காங்க. இந்த நாங்கள் அவங்கக்கிட்ட வந்துட்டு எதுவும் கேட்கல, நிதி கேட்கல, ஒன்றுமே கேட்கல, எல்லாம் நம்ம கொடுக்குறோம். போக்குவரத்து செலவு கூட நம்ம கொடுக்குறோம், உணவு நம்ம கொடுக்குறோம். இந்த உன்னித நோக்கம் என்னவென்றால் இங்கேருந்து நம்ம வந்து விளையாட்டாளர்களை, இளம் விளையாட்டாளர்களை நம்ம உருவாக்க முடியுமா தேசிய ரீதியில்? நம்ம வந்து உக்காந்துக்கிட்டு குறை சொல்வது வந்து நம்மவர்கள் வந்து நம்பர் 1 சொல்லலாம். ஆனால் வாய்ப்பு கொடுக்கும் போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளணும். இங்கே பாருங்கள், ஐயா கருத்து மாதிரி ஆளுங்கெல்லாம் பேராக்கில் கிடைச்சது வந்து நம்ம செஞ்ச புண்ணியம். அவரை வைத்து வந்து நிறைய விஷயங்கள் நம்ம சாதிக்கலாம். நம்ம கடந்த காலங்களை மறந்திருக்க முடியாது, அவரோட சேவையை மறந்திருக்க முடியாது. ஆக பேராக் மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் 38, அடுத்த வருடம் வந்து இதை விட கூடையாக ஒதுக்கீடு செய்வோம். நம்ம பிள்ளைங்கள் வந்துட்டு எங்கேயும் போய் கையேந்த வேண்டிய அவசியம் கிடையாது. அப்புறம் வந்துட்டு மீஃபா பிரசிடென்ட் சொல்லியிருக்காரு, தேசிய அளவில் வந்துட்டு பினாங் மாநிலத்தில் இந்த வருடம் நடைபெறும், அதாவது ஆகஸ்ட் செப்டம்பர் மாதிரி. அந்த போட்டி நிகழ்ச்சியிலும் வந்து பேராக்கிலேருந்து 4 தேர்ந்தெடுக்கப்பட்ட குழுக்கள் அனுப்பப்படும். அதாவது 4 ஆண்கள் 2 பெண்கள் அனுப்பப்படும். அவங்களோட செலவும் முழுமையாக வந்துட்டு மாநில அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளும். இந்த தடவை பார்த்தோமா வந்துட்டு முதல் முறையாக வந்துட்டு 19 குழுக்கள், 100% பெண்கள் சேர்ந்த குழுக்கள் வந்து இந்த போட்டியில் களம் இறங்கியிருக்காங்க. அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இது வந்து இனிமே வந்து கூடணும். அப்போ தமிழ் பள்ளி அமைப்பாளருக்கு நான் வந்துட்டு இங்கே வந்துட்டு திரு அர்ஜுனன் இருக்கார். அவர் தான் வந்துட்டு ஏன் இந்த பள்ளிகள்லாம் வந்து பிள்ளைங்களை அனுப்பலை, சில பள்ளிகள் வந்து குறைந்த மாணவர்கள் இருக்கிறாங்க, குறைந்த மாணவர்கள் இருக்க வந்துட்டு மித்த பள்ளி கூட பக்கத்தில் இருக்க பள்ளி கூட இணைந்து அவங்க அனுப்பலாம். ஸோ அப்போ வந்துட்டு பேராக்கிலேயே வந்துட்டு பள்ளின்னு எடுத்துக்கிட்டால், ஆரம்ப பள்ளின்னு எடுத்துக்கிட்டால் அதிக பெரிய அளவில் செய்கிறது வந்து தமிழ் பள்ளியாக தான் இருக்கணுன்றது என்னுடைய ஆசை. அதை வந்து வருங்காலத்தில் நிச்சயமாக நம்ம சாதிப்போம்.
நிதி உதவி.